الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. அன்பு சகோதரர்களே, லைலத்துல் கத்ருடைய அந்த இரவை அடைவதற்காக நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறோம். மிக சுருக்கமாக சொல்கிறேன், திட்டத்தை இப்பவே போடுங்க. எப்படி அமல் செய்வது, என்னென்ன அமல் செய்வது என்பது ரொம்ப இலகு, சரியா? இருக்கிற அமலை தான் செய்யணும், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் எவ்வளோ செய்ய போகிறேன், எவ்வளோ நேரத்துக்கு நிற்க போகிறேன். சாதாரண நாட்களில் 15-20 நிமிஷம் நின்றா குறைஞ்சது ஒரு அரை மணித்தியாலமாவது, ஒரு 35 நிமிஷமாவது ஒரு 2 ரக்காத்தை தொழுவதற்கு நான் ஒதுக்கணும். என்னென்ன சூறாக்களை ஓதணும். குறிப்பாக எத்தனை பேர் சகோதரர்களை 14 நாட்களை கழிச்சிருக்கிறோம். எத்தனை பேருக்கு கியாமுல்லைல் தொழும்போது அல்லது குர்ஆனை திறந்து ஓதும்போது அல்லது அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்யும் போது என்னுடைய பாவத்தை நினைச்சி நான் செஞ்ச தப்புகளை உணர்ந்து மன்னிச்சிடியா அல்லாஹ் என்று கேட்கும்போது எத்தனை பேருடைய கண்ணில் இருந்து உண்மையான கண்ணீர், உண்மையாக எத்தனை பேருக்கு கண்கள் கலங்கியிருக்கும், எத்தனை பேருக்கு அந்த கவலை அந்த உணர்வு வந்திருக்கும். கடைசி பத்திலாவது சகோதரர்களே, தொழுவதற்கு முன்னாடி நிறைய பேர் எப்படின்டா, இப்போ 12 மணிக்கு தான் தொழுவிக்க போறாங்கண்டா, 11:30 மட்டும் நல்லா தூங்கிட்டு அவசரமாக எழும்பி ரெடியாகி வந்துட்டு கடமைக்கு தொழுகிற தொழுகை அல்ல இது. கொஞ்சம் நேர காலத்தோடு எழும்பி ரெடியாகி சரி உள்ளங்களை கொஞ்சம் பக்குவப்படுத்தி கொண்டு, யா அல்லாஹ் இந்த இரவை லைலத்துல் கத்ர் இரவாக ஆக்கிடியா அல்லாஹ், இந்த இரவிலே முழுமையாக நன்மை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திடியா அல்லாஹ். சில குர்ஆன் வசனங்களை பார்த்து ஓதி உள்ளங்களை கலங்கடிக்க செய்யக்கூடிய, கண்களை கலங்க வைக்கக்கூடிய சில குர்ஆன் வசனங்களை பார்த்து அர்த்தத்தை பார்த்து உள்ளங்களை அழுவதற்கு தயாரான உள்ளங்களாக ஆக்கி கொண்டு தொழுகைக்கு வந்து பாருங்க. இமாம் ஓதும் போது ஏனென்றே தெரியாம கொட்டும் கண்ணீர். சுஜூதுல இருந்தால் அல்லாஹ்விடத்திலே அந்த சுஜூதிலே சொல்லக்கூடிய ஒவ்வொரு திக்ருகளையும் ஓதும் போது கண்களால வடியும். ரப்பு இதைத்தான் எதிர்பார்க்கிறான். உள்ளத்தால் உணர்ந்து அடிமைத்துவத்தை ஒப்புக்கொண்டு கெஞ்சி கண்ணீர் வடித்து மன்னிப்பு தேட வேண்டும். அன்பு சகோதரர்களே, எத்தனை பேர் ரெடியாகிறோம்? சுருக்கமாக 1-2 ஆயத்துகளை ஞாபகப்படுத்துகிறேன். ஏழுமாக இருந்தால் நான் இந்த வருடம் ஓதும் போது தெரிவு செய்து வைத்திருக்கக்கூடிய சில குர்ஆனுடைய வசனங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். சூரா அராஃப் எடுங்க, வீட்டுக்கு போய் 7வது அத்தியாயம் 44வது வசனத்திலிருந்து 51வது வசனம் வரையும்.
ஓதி அர்த்தத்தை கொஞ்சம் வாசிச்சு பாருங்க. ஏழு மண்டா கியாமுல்லைலுக்கு வரும்போது அதை வாசிச்சு அர்த்தத்தை விளங்கி உள்ளத்தை கொஞ்சம் பண்படுத்தி கொண்டு தொழுகையில வந்து நின்று பாருங்க. 25வது அத்தியாயம் சூரா ஃபுர்கான் 61வது வசனத்துல இருந்து கடைசி வசனம் 77வது வசனம் வரையும் ஓதி அர்த்தத்தையும் பார்த்து கொண்டு உள்ளங்களை பண்படுத்தி கொண்டு வந்து பாருங்கள். ஏன் நான் இதை சொல்றேன்டா, இந்த வசனங்கள் உண்மையாகவே கண்களை கலங்க செய்யும். அர்த்தம் அப்படி. நரகத்தை பத்தி, மறுமையை பத்தி, மரணத்தை பத்தி, சொர்க்கத்தை பத்தி சொல்லக்கூடிய வசனங்கள். சூரா கியாமாவை முழுமையாக அர்த்தத்தோடு ஓதி உள்ளத்தை தயார்படுத்திட்டு வாங்க. எப்படியாவது ரப்பின் முன்னாடி கண்ணீர் வந்துடணும், இன்றைக்கு அழுது கேட்கணும், இன்றைக்கு முடிவோட வாங்க. அல்லாஹ் நிச்சயம் ஏற்றுக்கொள்வான். கேட்டால் ரப்பு ஏற்றுக்கொள்வான். சகோதரர்களே, உருக்கமாக கேட்கணும், கெஞ்சி கேட்கணும்.